பெண்கள் வந்து இயற்கை அழகு. நீ என்ன அழுகுற?
ஐயே.
அழகா டேய் தம்பி, நீ என்ன அழுகுற? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தட்சணாமூர்த்தி பவனீசன்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி தட்சிணாமூர்த்தி இரணி.
சரி, நேக்காவோட இன்றைய நாளில் அந்த கல்யாண வீடு தொடர்பாக கதைக்க போகிறேன். அவள் வந்து எப்படி அந்த நாள் போனதுன்றதை எங்களுக்கு சொல்ல போகிறா. என்னென்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தானே. அந்த நாள் உங்களுக்கு கல்யாண வீட்டினுடைய முதல் நாள் எப்படி இருந்தது?
முதல் நாள் கொஞ்சம் வேலைகள் தெரியும் தானே, அதை எடுத்தா இதை எடுத்தான்னு சொல்லி கொண்டிருப்பார்கள்.
ஆ
இங்காளி பக்கம் போகிறாள், அங்காளி பக்கம் போகிறாள், ஏன்னா இங்கே வா அங்கே வா அப்படி பார்த்தா அதுக்கு நீ
ஆ ஆ நான் என்ன செய்யணும்? முதல் நாள் உங்களுக்கு இன்னும் பலத்த வேலையாக இருந்திருக்குமில்ல.
ம்
ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மருதாணி மருதாணி போட்டு கல்யாண வீட்டு அண்டு நீங்கள் எத்தனை மணிக்கு விடிய எழும்பினீங்க?
அதெல்லாம் அழிஞ்சிட்டு விடிய நாலு முக்கால்,
நான் நாலு முக்காலா? நான் எத்தனை மணிக்கு? நாலு மணிக்கு எழும்பிட்டேன். எத்தனை மணிக்கு?
அஞ்சு மணி, அஞ்சரை.
அஞ்சு மணி, அஞ்சரை கிளம்பிட்டேன். சரி, நாலு நாலு முக்காலுக்கு கிளம்பி என்ன சார்?
ஆ முத்தங்கிட்டணும் கிட்டணும் பூ வைக்கணும்,
சரி சரி, பிறகு
அப்புறம் உடம்பு வைக்கிறது, அதுக்கு உதவி செய்யுதுண்ணா.
சரி அந்த இது வேலையெல்லாம் இல்லை, நீ நிற்கலையே, நாங்கள் அதில் ஆ எடுத்து வந்தீங்களா?
இடத்துல இருந்தேன் நான். ஆ
சரி சரி சரி, உள்ளுக்கு இருந்தால் வெளியில் எடுத்து வந்தது. அது சரியான கரைச்சல் பிடிச்ச வேலை தான்.
ம் வேறு பழகிட்டது வேறு அருமத்தி.
அடுத்தது அதுக்கு பிறகு வலிக்கிட்டது. வலிக்கிட்டது எவ்வளோ நேரம் எடுத்தது? சரி, வலிக்கிட்டது என்ன மாதிரி உங்களுக்கு திருப்தியா? நீங்கள் வலிக்கிட்டது வலிக்கிட்ட அப்புறம் என்ன யோசிச்சீங்க?
ஓ
கண்ணாடியை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு யோசிச்சிருப்பீங்க. வெளியில் வேற அவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும் தானே.
எனக்கு தெரியும் வடிவேல்.
வலிக்கிட்டது அப்புறம் யோசிச்சீங்க வலிக்கிறாமே இருக்கலாம் வந்து.
உண்மையாக ஜெயிச்சினேன்.
பெண்கள் வந்து இயற்கை அழகு. அதுக்கு மேலே இப்போ சாதாரணமாக ஒரு களியை கரைச்சி போட்டு முகத்தில் அப்பி போட்டு நிற்கிற மாதிரி தான் இப்போத்து மேக்கப். கல்யாண வீடாண்டு திடீரெண்டு பெரிய மழை பெய்தா ஒவ்வொருத்தருக்கு இடைக்குள்ளேயுமே அந்த வாகனங்களில் பெயிண்ட் கொட்டுன்னு இடைக்கிட கருப்பு கருப்பாக இருக்கும், அப்படி இருக்கும். அப்போ அதால் நீங்கள் வந்து இயற்கையாகவே அப்படியே இருக்கணும். என்ன இனி நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்க. உங்களோட கல்யாண வீட்டுக்கு மேக்கப் போடுற யோசனை இருக்கா?
இல்லை கல்யாணம் இல்லை.
கல்யாணம் வீடு செய்கிறேன்னு எத்தனை பேர் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க?
நீ சொன்னி
ஆ நானே சொன்னான்னு தெரியுமா?
நேரம் பொறுத்து பிறகு அழிச்சு கொண்டு நிற்பாளாண்டு
இல்லை, இவ வந்து கேட்டவா, இவ முகத்தை பார்த்தோன்னே என்னடா இது ஜனனி எங்கே ஜனனி எங்கே என்ன கனநேரமாக கேட்டு கொண்டு நிற்கிறேன். திடீர்னு பார்த்தா அம்மா நிற்க இஞ்சிட்டு நிற்கிறாள்னு சொல்ல பார்த்தா அது ஜனனி. அந்த அளவுக்கு முகமே வேற மாதிரி மாறி போயிருந்தது. என்ன வந்து கேட்டால் இப்படி இருக்கடான்னாண்டு கேட்டால் நான் பார்த்தேன், இவ இதுக்குள்ளே வச்சு வினக்கெடுத்துனா அப்புறம் அங்கே தாலி கட்டுறேன் இது நிற்க மாட்டா.
வித்தியாசம்
எத்தனை மணி சாப்பிட்டு இருப்பீங்க?
தினம் நாங்கள் ஒரு நாலு மணி மூணு மணி மூணு மணி
நாலு மணிக்கு. என்ன பிள்ளை? அதுக்கு பிறகு
அது பிறகு வீட்டை வந்தோம்.
வீட்டை வந்து வீட்டை வந்தது பிறகு போய் எத்தனை மணி வந்தீங்க?
வீட்டை வந்து மாப்பிள்ளை வீட்டை போனோம். போய் வீட்டை வந்தோம். வீட்டை எத்தனை மணி வந்தோம்? ஏழு மணி.
ஆ போய் வரும்போது உங்களுக்கு எப்படி உணர்வு இருந்தது? ஏன்னாடா இப்போ ஒரு ஒரு வீட்டு நிகழ்வு நடக்குதுண்டா, இல்லை உண்மையாக தானே, ஒரு வீட்டு நிகழ்வுண்டா எந்த நேரத்துலையுமே அந்த ஒரு சாதுவான இது இருக்கும்.
அச்சோ.
என்ன சொல்கிற, அக்கா கொண்டே அங்கே விட்டுட்டு வர போகிறோம், மாப்பிள்ளை வீட்டை தான் நான் இதை நினைக்கிறேன்.
ம்.
இங்கேருந்து போகைக்கு உங்களுக்கு தெரியுமா அங்கே நிற்க போகிறான்னு?
தெரியுமா அந்த யோசனை இல்லை. அங்கே போனால் அப்புறம்
அங்கே போய் வார நேரம் என்ன செய்தீங்க?
வார நேரம் அப்படியே வந்தாங்களே.
ஒரு இது கவலையும் இல்லையா?
இல்லை.
இப்போ இன்றைக்கு எங்கள் வீட்டில் குடும்பமாக சேர்ந்துருக்கிறோம், நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு அவள் போடுவாள்.
ம்.
போனதுக்கு பிறகு அது இன்னொரு வீடோ புது வீடோ இந்த வீடோ இன்னொரு வீடோ போனதுக்கு பிறகு நீங்கள் அது அது எப்படி அது உணர்வு இருக்குது உங்களுக்கு?
போனாலும் பழைய மாதிரி இருக்காது தானே.
பழைய மாதிரி இருக்காதா? சரி, விட்டுட்டு வரைக்கும் என்ன யோசிச்சு நீங்கள்?
ஐயோ,
ஏன் அழுத நீங்கள்? ஏன் அழுகுற?
அலையிலையடா. ஐயோ வேண்டாம்.
அவன் அழ வைக்கிறதா மேலே. சரியோ, அழுதனியோ அழையலையோ? அழுதனியோ அழையலையோ? உண்மையை சொல்ல, என்ன இது இருக்குது?
அழுதுதான்.
அழ எவ்வளோ நேரம் அழுதுருப்பேன்?
ஒரு அஞ்சு நிமிஷம்.
சரி, அங்கே நின்று அழுது கொண்டு வாகனத்தில் பிறகு அழுது கொண்டு தான் வந்ததா?
ம்.
வந்து இங்கே என்ன செய்தீங்க? இங்கே வந்தோடனே என்ன செய்தீங்க?
ம். அழுதுதான்.
யாரை கண்டுபிடிச்சி அழுதுங்க?
ஏன்டா அதெல்லாம்?
திடீர்னு நான் தம்பி இங்கே வா இங்கே வா, நீங்கள் தம்பி வந்துட்டேன். சரியா, இவன் கல்யாண வீட்டுக்கு அந்தாண்டு கல்யாண வீட்டாண்டு அங்கே மாப்பிள்ளை வீட்டை கொண்டு போய் பொம்பளையை கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கு பிறகு வந்து என்ன செய்தவா இங்கே?
ஓ அழுதவா?
என்னண்டு அழுதவா? அழுது காட்டு அழுது காட்டு அழுது காட்டு அழுது காட்டு, சும்மா அழுது காட்டுறா தம்பி, அழுது காட்டு.
கட்டி பிடிச்ச அழுதவா?
அண்ணா
ம்.
அழ அவ அழுததை இப்போ காட்ட போகிறோம்.
அண்ணா அண்ணா அண்ணா
சரியா, இது நான் எடுக்கையில் தம்பி எடுத்தது. நல்லா அழுது முடிச்சதுக்கு பிறகு ஏன் அழுகிறது? இதை இருக்க பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு.
அண்ணா.
ம்,
மண்ணா மண்ணா.
ஏன்?
நீ ஏன் அழுகுற?
ஐயே.
இவனே அழுதவனு தெரியாது. இவ இப்போ இவ அழ வைக்கிறேன்டா அழ வைப்பேன். ஏன்னா நேற்று திரும்ப அங்கே போனாங்க தானே, என்ன அங்கே போக ஆள் வீட்டை வார நேரம் ஏன் தங்கச்சி அழுகுற, ஏன் ஜனனி அழுகுற ரெண்டு சொல்லி கேட்க அழுதுட்டா.
ம்.
அந்த அப்படி ஒரு கண்ணீர் வந்துடுது. எனக்கும் கவலையாக தான் இருக்கு. ஆனால் நானே அங்கே வேற சொல்லுங்க
அப்படியே நான் பையில போட்டு போய்
அழுதுருவேன் பயத்துல வேற இல்லை.
எங்க ஏன் என்ன நாங்கள் வேலையாக நிற்கிற மட்டும் தான் வேற இல்லை.
வேலையே கோயில்
இல்லை, கட்டாயம் நீ வந்திருந்தா அழுதுருப்ப.
ஏன் ஏன் அழுகுற?
நீ கட்டாயம் அழுதுருப்ப.
நீ தப்பிச்சுட்டு போலேன்.
ஏன் அழுகுறன்னு?
நீ அழுதுரு.
ஆ, நான் நீ பிளானோட தான் அங்கே வரையில.
ஓ, அது உண்மை.
சரி சரி, எவ்வளவு தூரம் மாப்பிள்ளை வீட்டுக்கும் பொம்பளை வீட்டுக்கும்?
அதை சொன்னா அடிச்சு போடுவாங்க எல்லாரும்.
எவ்வளவு?
பத்
பத்து
பத்து நிமிஷத்து அஞ்சு நிமிஷம்.
அஞ்சு நிமிஷத்துல நடந்தே போகலாம்.
ஓ
அப்போ ஏன் அழுது? நீ பக்கத்துல தான் இருக்கு. தம்பி நீ ஆளாத, ஏன்டா தம்பி? டே தம்பி நீ ஆளா டே அழா அழாத டே தம்பி, நீ ஏன் அழுகுற?
நானும் கழுவுறேன். நீங்கள் நடிக்க
டே அழாதேடா.
நடிக்க முடியும்.
டே அதே பொடிய நான் அழுகுறேன். அந்தாண்டு இரவு நித்திரை வந்தது உனக்கு?
ஓ
கல்யாணம் விட்டாண்டா அக்கா வாங்க விட்டுட்டு வந்த அப்புறம் நித்திரை வந்தது. உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு,
அண்ணா
சொல்லு.
ரெண்டு மணி.
ரெண்டு மணி இல்லை, நான் சரியா ரெண்டு மணிக்கு முன்ன வந்து திறந்து பார்க்க தலையை சுத்துது என்று சொன்னி. சரியோ, ஞாபகம் இருக்கோ?
ஆ
பிறகு மூன்றரை போலையும் வந்து பார்த்தேன்.
ஓ
நீ நித்திரை கொள்ளாம தான் இருந்தேன்.
எப்போ வந்து பார்த்தேன்?
நான் வந்து பார்த்தேன், நினச்சேன் நீ இப்படி தான் இருந்தேன். சரி, எல்லா வீட்லேயுமே ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஆள் போய்க்க கவலை தான் பெருமை. இப்போ முதலாவது ஆள் போட்டுது, அடுத்தது ஜனோஜன் கல்யாணம் செய்து போனான்.
நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
ஏ எங்கே இருப்பான்?
இங்கே.
அப்போ நான் போனாலும் ஆ
ம்.
என்ன பாத்தி அக்கால பாதனே
ஏன்டா இப்படி இப்படி மழுப்பி அவ இப்படி அவமானம் அவ நீங்கள் போன அவரு அவ அழுவாங்க.
அழமாட்டா?
ஓ, நான் சொல்றேன்.
அழுவியா? கண்ணீர் வந்துடுது, கண்ணீர் வந்துடுது. உனக்கு உங்களோட வீட்டில் உண்ட அக்கா கல்யாணம் செய்து போனால் அழுவியோ?
ஓ ம் அழ மாட்டேன்.
அழமாட்டியோ? ஏன் அழமாட்டேன்?
ஆ அழ மாட்டேன், அழ மாட்டேன் தான்.
சரியா, நன்றியா. நேற்று பார்த்தியே
அங்கே பாருங்க.
எங்க எங்கே தம்பியை காணில்ல? அட அங்கே நிற்கிறான்டா. சரி, நன்றி மக்களே, நன்றி.